ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. பார்த்தீங்களா, மணி 11 ஆகுது. ரொம்ப கொஞ்சம் க்ளீனிங் பண்ணேன். ஏன்னா இதெல்லாம் பெனாயில் போட்டு வீடெல்லாம் தொடச்சி எடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் நேற்று வச்சது ஃப்ரிட்ஜில். முந்தா நேற்று என்ன மீன்? பாறை மீன். ரெண்டு மீன் வாங்கிட்டு வந்து தலை போட்டு குழம்பு வச்சேன். இந்த வால் பீஸ் மாத்திரம் எடுத்து வச்சுருந்து வறுக்க போட்டு, இதில் வந்து பருப்பு போட்டுட்டேன் சாம்பாருக்கு. வெறுமனே சாம்பார் வச்சுக்கலான்ட்டு வச்சுட்டு காட்டுறேன். வெறும் மிளகாத்தூள் தான் சாம்பார். வந்து மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இங்கே வந்து மாங்காய் பச்சடி வந்து குக்கரில் தாளித்து விட்டுருக்கேன். ஒரு ரெண்டு சவுண்டு வந்துடுச்சு, நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். அடுத்து டீ போட்டு குடிச்சிட்ருக்கேன். அடுத்து காலையிலே உடம்பு சரியில்லை, படுத்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எழுந்து இந்த ஃபேனை க்ளீனாக மேலே இருக்கிறதெல்லாம் கழட்டி, பழைய காலத்து ஃபேனாக போட்டு கழட்ட முடிஞ்சுது. கழட்டி நல்லா கழுவி மேலெல்லாம் தொடச்சி எடுத்துட்டோம். நல்லா க்ளீனாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பட்டி போட்டு மாங்காய் பச்சடி பண்ணிருக்கேன் இன்றைக்கி. கொஞ்சம் கருப்பட்டி இருந்தது, எல்லாம் அரிஞ்சு போட்டு வெல்லம் கருப்பட்டி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ரெண்டு விசில் வச்சு இறக்கிட்டேன். பாருங்கள், பச்சடி ரொம்ப சூப்பராக அப்படியே இருக்கும், நல்லாயிருக்கும். 2-3 நாள் கூட, ஒரு வாரம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் பவுலுக்கு மாற்றிடுறேன். இங்கே வந்து சாதம் வந்து குக்கரில் வடிக்கிறதுக்காக அரிசி கழுவி போட்டுட்டேன். ஒரு அரை அழகு தான் போட்டிருக்கேன். அது அளவெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு வந்தால் போதும் தண்ணி. குக்கரை பொறுத்து சின்னதாக அளவுக்கு கம்மியாக வச்சுருக்கேன் நான். இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றலாம், பொங்கிட போதுன்னு. ஜல்லிக்கரண்டி அளவுக்கு மேலே வந்துச்சுன்னா வடிக்கிறதுக்கு கஞ்சி வரும். அது ஒரு இல்லை அப்படியே பொங்க போகிறீங்க, அப்படியே வைக்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி இவ்வளோ இவ்வளோ விட கீழே இருக்கணும். இதில் பார்த்தா இருக்கணும். 3 விரல் கிடான்னு சொல்லுவாங்க. இந்த 2 விரல் கிடால் வந்தால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி வச்சு பொங்கும்போது இது வந்து நிறையா தான் இருக்குது. கொஞ்சம் கொதிக்கட்டும், அப்புறம் மூடலாம். வந்து சாதம் அரிசி ஒரு விசில் வந்துடுச்சு, சாதம் வெந்துட்டுருக்கோம். ஆஃப் பண்ணியிருக்கோம். 10 நிமிஷம் ஸ்டீம் இறங்கின பிறகு வடிச்சுக்கலாம். தர்பூசணி பழம் கட் பண்ணி எனக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். எனக்கு கோல்டாக தான் ஆகுது, இருந்தாலும் நான் சாப்பிட்றேன். எனக்கு மிளகுத்தூள் உப்பு போட்டு சாப்பிட்டா பிடிக்கும். சர்க்கரைலாம் போட மாட்டேன். வெறுமனே மிளகுத்தூள் உப்பு லைட்டாக போட்டு சாப்பிடுவேன். இதுலேயும் மிளகுத்தூள் உப்பு ஒரே ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு ஜூஸ் அடித்து வச்சுட்டேன் பசங்களுக்கு. என்ன சமையல் பண்ணி வச்சுக்கணும் பார்க்கலாம். வந்து சாதம் வந்து வடிச்சிட்டேன் குக்கரில். இங்கே வந்து மிளகா கிள்ளி சாம்பார் தான் வச்சுருக்கேன், மிளகாக்கிள்ளி சாம்பார். இங்கே மீன் வறுவல், இங்கே மாங்காய் பச்சடி, இங்கே நேற்று ரசம், இங்கே முட்டை ரெண்டு ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் இங்கே வந்து எனக்கு தர்பூசணி பழம். இதுதான் இன்றைக்கி லன்ச் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன சொல்லுங்கள்.